இந்தியாவில் தமிழக வாகனங்களுக்கு போலீசார் அதிக அபராதம் வசூலிப்பதாக இளைஞர் வெளியிட்டுள்ள வீடியோ பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி ஏற்படுத்தியுள்ளது அப்படி மொத்தமா வந்து நாலு வீலுக்கு இருபதாயிரம் ரூபாய் ரெண்டாவது இந்த வீலுக்கு இதுக்கு நம்பர் பிளேட் இங்க ஒட்டி இருக்கிறோம் இந்த நம்பர் பிளேட் வந்து நாங்க ஸ்க்ரூ பண்ணி ஒட்டணுமாமா இந்த நம்பர் பிளேட் சரிங்களா இதுக்கு வந்து பைன் அதுக்கு எவ்வளவு போட்டிருக்காங்க அதுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் சரிங்களா இந்த சன் பிலிம் வந்து பிப்டி பெர்சன்டேஜ் ஆர்டிஓ நாமஸ்ல தான் நம்ம ஒட்டி இருக்கு அதுக்கு ஒரு 250 அங்க வந்து என்ன மறு ஜோடல்கள் எல்லாம் சரி ஓகே ஓகே ஓட பாடா பாடா பாடி அந்த அந்தல ஏட்டா போங்க வா பேசிங்க வா எனக்கு புரியல சொல்லுங்க இல்ல இல்ல அத சொல்ல மாட்டாங்க மொத்தத்துல எல்லாத்துக்கும் ஃபைன் போடுவாங்க எல்லா சைன் பண்ண ਲੈ நீங்க கூடவே வர வேண்டியது வேற ஒருத்தர்ல சௌக கேஸ் என்ன வந்து என்னன்னா வண்டியடா வண்டியோட ஆல்டரேஷன் ஆன ஒரு கேஸ் இரண்டாவது நம்பர் அப்ளை பண்ணி அந்த வண்டிக்கு சார் கம்பெனி உடனே வந்து சார் லெட்டர் கமெண்ட்ஸ்ல சார் கம்பெனிகும் லைட் வந்து சார் டே வா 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 வாடா அப்படியே அது பில் குடு கம்பெனி பில் குடுறது தெரியல குரு கம்பெனி கூட சம்ப்லிங் பண்ணல எல்லாருக்கும் வணக்கம் ஒண்ணு இல்லங்க நம்ம வண்டி வந்து இப்போ கேரளாக்குள்ள ஒரு சின்ன வேலையா போயிட்டு இருக்கும் போது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம கோவிந்தாபுரம் தாண்டி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர்ல வந்து நம்ம வண்டிய எம்பிடி வண்டி வந்து குடிக்குது கேரளா மோட்டார் வெஹிக்கல் டிபார்ட்மெண்ட் வண்டி வந்து நம்ம வண்டி குடிக்குது நம்ம வண்டியோட நம்பர் பிளேட் வந்து ஆர்டிஓ ரூல்ஸ் ஆர்டிஓ பிரகாரம் நம்ம வந்து நம்பர் ரெண்டாவது இந்த வீல் அலாய் வீல் ஓகேங்களா இந்த வீல் வந்து நம்ம வந்து போட கூடாதமா சரி பரவாயில்ல சார் நாங்க போடல என்ன ஃபைன் நான் கட்டிக்கிறேன் சொல்லி கேட்டோம் ஒரு வீலுக்கு வந்து 8000 ரூபா சரிங்களா அப்படி மொத்தமா வந்து நாலு வீலுக்கு 20000 ரூபாய் இரண்டாவது இந்த வீலுக்கு இதுக்கு ஃபைன் நம்பர் பைட் இங்கே ஒட்டி இருக்கு இந்த நம்பர் ப்ளேட் வந்து நாங்க ஸ்க்ரூ பண்ணி ஒட்டணுமாமா இந்த நம்பர் ப்ளேட் சரிங்களா இதுக்கு வந்து ஃபைன் அதுக்கு எவ்வளோ போட்டிருக்காங்க அதுக்கு ஒரு ஐயாயிரூவா சரிங்களா இந்த சன் ஃபிலிம் வந்து ஃபிஃப்ட்டி பர்சன்டேஜ் ஆர்டிஓ நாம்ஸில் தான் நம்ம ஒட்டி இருக்கோம் அதுக்கு ஒரு டூ ஃபிஃப்ட்டி இந்த இதுக்கு வீடியோ ஒரு முன்னாடி வீடியோ நான் போஸ்ட் பண்ற பாருங்க அண்ணா பார்த்தீங்களா எல்லாம் பார்த்தீங்கள்ல இப்போ நம்ம வண்டியை விட்டாச்சு அவங்க வண்டி என்ன பண்ணாங்கண்ணா கேரளா வண்டி ரெண்டாயிரம் வண்டி ஃபார்ச்சுனர் வண்டி விட்டாங்களா எல்லாம் பார்த்து தானிருக்குறீங்க அந்த வண்டி லைட் போட்ட வண்டி சார் விட்டுட்டாரு ஏன் வண்டியை வந்து பிடிச்சிட்டாரு ஏன் வண்டிக்கு ஒரு வீலுக்கு ஐயாயிரம் ரூபா ஃபைனாமா நாலு வீலுக்கு இருபதாயிரம் ஃபைன் ஆமா என் வண்டிக்கு அந்த கேரளா வண்டிக்கு லைட் போட்டிருக்குது அதை அனுப்பிவிட்டாச்சு பரவாயில்ல ஃபைன் போடு ஒரு லட்சம் ரூபாய் போட்டு கட்டிக்கலாம் இதுக்கு மேல நான் விடமாட்டேன் நான் இப்படி வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு நம்ம நாங்க அலோவ் பண்ண மாட்டோம் இல்ல இப்படி பைசா சம்பாதிக்கணுமான்னு கேக்குறேன் இப்படி எதுக்கு பைசா சம்பாதிக்கணும் அந்த வண்டி முப்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் முன்னாடி ரெண்டு லைட் போட்டிருக்கிறான் நாலு ஹெல்லா போட்டிருக்கிறான் அதை விக்கிறாங்க அதை விட்டாங்கப்பா நம்ம நாங்க ஜோலி செய்யல நாங்க ஜோலி வந்து நாங்க செய்ய விடலையாமா எல்லாரும் பாத்துதான் இருக்கிறீங்க நாங்க ஜோடி செய்ய விட முட்டோமா நாங்க தப்பா பேசணுமா ஏதாவது பண்ண தப்பா தப்பு இல்லையானது இது ரொம்ப தப்பு தான் எல்லாம் நாங்க இது போட்டிருக்கோம் சீட் பெல்ட் போட்டிருக்கோம் அந்த வண்டி அனுப்பிட்டாங்க நம்ம வண்டி அனுப்பல கேரளா பாரிஸ்டர் பெரிய வண்டி நீங்க ஏசர் அழைக்கல அந்த வண்டி மெசர்மெண்ட் ஏசர் நீங்க பண்ணல அது தெட்டுல சார் அது கேரளா வண்டிக்கு ஒரு ரூல்ஸ் தமிழ்நாடு வண்டிக்கு ஒரு ரூல்ஸ் சார் அது

இந்த வீடியோ நான் கண்டிப்பா நான் போஸ்ட் பண்ணும் சார் நான் கம்பல்சரி நான் போடுவேன் நான் நம்ம வண்டி எதுக்கு புடிச்சுட்டாங்க அந்த பார்ச்சுனருக்கு வந்து அந்த வண்டி மாடல் இருக்குல்ல அந்த வண்டி மாடலை நீ ஆர்டிஓல கொடுத்து அடிச்சு அந்த வீல் கரெக்டா இருக்கா பாத்துக்கலாம் சரியா அத பார்த்து நம்ம இது பண்ணிக்கலாம் விட்டு நம்ம வண்டி டயர் வந்து வெளியே இருக்குதாமா சரியா தமிழ்நாட்டு வண்டி புடிச்சது வந்து எம்விடி சரியா கே எல் ஜீரோ ஒன்னு சி கியூ ஒன் நைன் சிக்ஸ் ஜீரோ அந்த வண்டி வந்து நார்மலா இருக்குதாமா அதுல எக்ஸ்ட்ரா லைட் போட்டிருக்காங்க முன்னாடி ஹெல்லா லைட் போட்டிருக்குது கேஎல் வண்டி அது வந்து நார்மலா இருக்குது நம்மளோட வண்டி வந்து இந்த டயர் வந்து இது வெளியே இருக்குதாமா நல்லா பாத்துக்கோங்க சரியா இந்த அலாய் வந்து அக்செப்டபுள் ஆமா கேரளா எம்பிடி ல அந்த வண்டியை வந்து விட்டாச்சு நம்ம வண்டியை வந்து புடிச்சிட்டாங்க செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க